நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்று சொல்லி நம்ம இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஒரு ஆசீர்வாதம். பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஸ்தோத்திரித்து பாடி துதிப்பது எத்தனை ஒரு பாக்கியம் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது, எபேசியர் ஆறு நாலில் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கு பிள்ளைகளிடத்தில் உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு உணவும் படிப்பும் கொடுக்கிறதோடு பெற்றோர்களுடைய கடமை தீர்ந்து போய்விடுவதில்லை பிரியமானவர்களே. அவர்களுக்கு நீங்கள் இயேசுவை கொடுக்க வேண்டும். முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். எல்லா விதத்திலும் தேவ பக்தி உள்ளவர்களாக வளர் வளர்ந்து ஓங்கி செழிக்க நீங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் மாபெரும் ஒரு பெரிய பாக்கியம் பிரியமானவர்களே. அதுதான் இந்த உலகத்தில் ஒரு பெரிய செல்வம் பிரியமானவர்களே. உலகத்தில் எத்தனை கோடி செல்வங்கள், அந்தஸ்துகள், படிப்பு, பதவிகள் கொடுக்கக்கூடாத, கொடுக்க முடியாத ஒரு விலையேற பெற்ற ஒரு பாக்கியம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதுதான் பிரியமானவர்களே. விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதும், பிள்ளைகளுக்கு தெய்வ அன்பை வெளிப்படுத்துவதும், தேவனுடைய அன்பை சொல்லிக் கொடுப்பதுதான் விலையேற பெற்ற பாக்கியம். பிள்ளைகள் அதை அறிந்து கொண்டால் எத்தனை ஒரு பாக்கியம் பிரியமானவர்களே. பிள்ளைகளை ஒலிவ மரக்கன்றுகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒலிவ மரத்தில் இரண்டு முக்கியமான விசேஷங்கள் உண்டு. முதலாவது, அவை என்றென்றைக்கும் அழியாதவை. இரண்டாவது, ஒலிவ மரத்திற்குள் எண்ணெய் வளம் இருக்கிறது. அந்த எண்ணெய் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம் அல்லவா பிரியமானவர்களே. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்றுல விட உன் பிள்ளைகள் உன் பந்தி சுற்றில் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்பது அழியாத ஆவிக்குரிய ஒரு வாழ்வை குறிக்கிறது பிரியமானவர்களே. ஏசாயா எட்டு பதினெட்டுல கூட ஏசாயா தீர்க்கதரிசி உற்சாகமாய் சொல்கிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தரால் இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கின்றார். ஒவ்வொரு பெற்றோரும் கூட தங்களுடைய பிள்ளைகளை நல்வழியிலே நடத்தும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுப்பார். ஆனால் பிள்ளைகளை, ஒரு பிள்ளை மாத்திரமில்லை, எத்தனை பிள்ளைகளை கர்த்தர் நம்முடைய கரத்திலே வளர்க்க கொடுத்திருக்கிறாரோ அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தருக்கேற்ற பயபக்தியோடு வளர்க்க வேண்டும் என்று, அவருடைய அன்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நம்முடைய கையிலே வளர்க்க கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்கள். அந்த பொறுப்பு, அந்த உன்னதமான பொறுப்பு பெற்றோர்களாகி நம்முடைய கரத்தில் இருக்கிறது பிரியமானவர்களே. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறுல கூட சொல்லும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு கூட அநேக பிள்ளைகள் தன் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய பெற்றோருடைய வார்த்தையை கேட்பதே இல்லை. இது நிமித்தம் எத்தனையோ பெற்றோர்கள் மிகவும் கண் கலங்குகின்றவர்களாக, வேதனைப்படுகிறவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பார்களானால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தரிடத்தில் அவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாய் அவர்களை ம-, மனம் திரும்ப செய்வார், அவர்களுடைய உள்ளங்களை மாற்றுவார். நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்கள், கர்த்தர் நிச்சயமாய் அந்த ஜெபத்தை கேட்பார். க-, அந்த ஜெபத்தை கேட்டு உங்களுடைய பிள்ளைகளை மனம் திரும்ப செய்வார். கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ள செய்வார். ஒருவேளை பிள்ளைகள் உங்க கர்த்தருடைய அன்பை அறிந்து கொண்டு இருப்பார்களானால் இன்னும் ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள்ளாக அவர்கள் வளர்ந்து பெருகும்படியாக அவர்களுக்கு இன்னும் நீங்கள் பெற்றோர்களாகி நீங்கள் கற்றுக் கொடுங்கள். இன்னும் ஜெபிப்பதற்கு இன்னும் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் அளவில்லாத கிருபைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், சில பேர் நினைக்கலாம், எங்களுக்கு பிள்ளைகள் இன்னும் கர்த்தர் தரவில்லையே என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். பல ஆண்டுகளாக எங்களுக்கு குழந்தை இல்லை, நாங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி கூட நீங்கள் கண் கலங்கி கண்ணீரோடு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பாரமான கண்ணீர் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கும் அழகான குழந்தையை பாக்கியத்தை தருவார், குழந்தையை தருவார், குழந்தைகளை பெற்றெடுக்க செய்வார், வளர்க்க உதவி செய்வார், பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய அன்பை போதிக்க செய்வார், உங்களுக்கு நல்ல ஒரு பிள்ளைகளாக வளர்க்க உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் க-, என்ன-, எனக்கும் எப்படிப்பட்ட ஒரு குழந்தை இருக்குமானால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வளர்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த வே-, வே-, வெளிப்படுத்த வே-, வேண்டும் என்று சொல்லி அதற்கேற்ற ஒரு பிள்ளையாய் நான் வளர்க்க வே-, வளர்ப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை அர்ப்பணிப்போடு கூட நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நிச்சயமா இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். நிச்சயமாக உங்களுக்கும் அந்த நல்ல குழந்தை பாக்கியத்தை தந்து, குழந்தை செல்வங்களை தந்து, ஆஹ், அஹ், அநேக பிள்ளைகளை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவார். அடையாளங்களாக அற்புதங்களாக பிள்ளைகளை பயன்படுத்துவார். இந்த பூமியிலே கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தும் பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகளையும் மாற்றுவார். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வார், ஆசீர்வதிப்பார். அப்படியே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை கட்டுவார். பெரிய காரியங்களை நீங்கள் காணும்படியாய் செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.